திருப்பூர் அதிமுகவிற்குள் இருக்கும் கோஷ்டி பூசலை சமாளிக்க பொள்ளாச்சியிலிருந்து ஜெயராமனை திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளராக இறக்குமதி செய்தது அதிமுக தலைமை. இந்த நிலையில்தான் குடும்பத்தை பொள்ளாச்சியில் வைத்துவிட்டு அரசியல் நடவடிக்கைகளுக்காக அவ்வப்போது திருப்பூருக்கு வந்து செல்வதை வழக்கமாக்கி கொண்டார் ஜெயராமன். முக்கிய நிகழ்வுகள் ஏதும் இல்லாத போது பெரும்பாலும் அவர் வார கடைசியிலேயே திருப்பூருக்கு வந்து செல்வதை அவர் வீக்கெண்ட் மாவட்ட செயலாளர் என தமாஸ் பண்ணி வருகிறார்கள். அந்த வகையில் இது குறித்து நம்மிடம் பேசிய திருப்பூர் அதிமுக சீனியர்கள் சிலர், இப்போது அதிமுகவில் எல்லோருக்கும் எஸ்பி வேலுமணியைத்தான் பிரதானமாக தெரிய வருகிறது. ஆனால் வேலுமணி அதிமுகவிற்குள் வரும்போதே கோவை மாவட்ட அதிமுக செயலாளராக இருந்தவர் பொள்ளாச்சி ஜெயராமன். திருப்பூர் மாவட்ட அதிமுகவை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் MSM Anandan, எம்எல்ஏவான KN Vijayakumar, முன்னாள் எம்எல்ஏவான சு குணசேகரன், முன்னாள் எம்பியான சிவசாமி என 4 பேரும் 4 திசையில் பாராமுக அரசியல் செய்து வருகிறார்கள். இதனாலேயே உள்ளூர்காரர்களை தவிர்த்துவிட்டு வெளியூர்காரரான பொள்ளாச்சி ஜெயராமனை மாநகர மாவட்டத்துக்கு செயலாளராக்கியது அதிமுக தலைமை. அதேபோல் ஜெயராமனை பொறுத்தவரை தனது சொந்த மாவட்டமான கோவையில்தான் அரசியல் செய்ய நினைத்தார். ஆனால் கோவை மாவட்டத்தின் 10 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தான் மட்டுமே ராஜாவாக இருக்க வேண்டும் என நினைக்கும் வேலுமணி சமயம் பார்த்து சீனியரான ஜெயராமனை திருப்பூர் பக்கம் திருப்பி விட்டு விட்டார். ஆனாலும் கோவை மாவட்டத்தின் மீது ஜெயராமனுக்கு இன்னும் ஒரு கண் இருக்கிறது. அதனால் தான் குடும்பத்தை அங்கேயே வைத்துவிட்டு இங்கு வந்து பார்ட் டைம் அரசியல் செய்துவிட்டு செல்கிறார். திருப்பூருக்கு வந்துவிட்டதால் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை தொகுதிகளை தனியாக பிடித்து அதற்கு மாவட்ட செயலாளராக வர வேண்டும் என நினைத்த பொள்ளாச்சி ஜெயராமனின் ஆசையும் இதன் மூலம் நிராசையாகிவிட்டது என்றனர். மேலும் இன்னும் சிலரோ திருப்பூர் மாவட்ட அதிமுகவில் பொறுப்புகளில் இருப்பவர்கள் கட்சி வளர்ச்சிக்காக பெரிதாக ஏதும் அலட்டிக் கொள்ளாத நிலையில் பொள்ளாச்சி ஜெயராமன் வெளியூரிலிருந்து இங்கு வந்து போனாலும் கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதாகவே நினைக்கிறோம். அவரை பிடிக்காதவர்கள் வேண்டுமானால் அவரை வீக்கெண்ட் மாவட்ட செயலாளர் என கிண்ட் பண்ணலாம். ஆனால் கோஷ்டி சண்டையை ஒழிக்க இப்போதைக்கு ஜெயராமன் மாவட்ட செயலாளர் பதவியில் இருப்பதே ஆறுதல் என்கின்றனர் அவருடைய ஆதரவாளர்கள். மேலும் இது தொடர்பாக திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமிடம் கேட்டபோது, ஒன்றுபட்ட கோவை மாவட்ட செயலாளராகத்தான் நான் இருந்தபோது திருப்பூரும் கோவை மாவட்டத்துக்குள் தான் இருந்தது. திருப்பூர் நகராட்சியாக இருந்தபோது நான் திருப்பூர் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறேன். நெகமம் கந்தசாமிக்கு பிறகு திருப்பூர் மாவட்ட செயலாளராக அதிகமான ஆண்டுகள் இருந்தவன் நான் தான். 2020ற்கு முன்பு திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளராக இருந்தேன். அதன் பிறகு திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளராக பணியாற்றியும் வருகிறேன். ஆக நான் ஒன்றும் திருப்பூருக்கு அந்நியன் இல்லை. குறிப்பாக பொள்ளாச்சியிலிருந்து இங்கு வந்து செல்வதில் எனக்கொன்றும் பெரிய சிரமம் இல்லை. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை தொகுதிகளை தனியாக பிரித்து அதற்கு மாவட்ட செயலாளராக வேண்டும் என நான் கேட்கவில்லை. சிலர் அனுமானத்தில் அப்படி சொல்வார்கள். கட்சியில் சீனியர் என்ன, ஜூனியர் என்ன, நாம் ஒரு காலத்தில் இருந்தோம். இன்றைக்கு எஸ்பி வேலுமணி இருக்கிறார்.
அவர் அனைவருடனும் சுமூக உறவில் உள்ளார். நான் திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளராக இருப்பதில் யாருக்கு எந்த வருத்தமும் இல்லை. திருப்பூர் மாநகராட்சி கவுன்சிலர்கள் 50 பேரில் 20 பேர் இப்போது அதிமுகவினர். திருப்பூர் மாநகரை பொறுத்தவரைக்கும் எனக்கு கட்சியினர் முழு ஒத்துழைப்பு அளித்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பொள்ளாச்சி ஜெயராமன் இப்படி கூறினாலும், ஆனால் பொள்ளாச்சி ஜெயராமன் குறித்து மறைமுகமாக edappadi அவர்களுக்கு அதிகமான புகார்கள் சென்றுள்ளது. அதன் பேரிலேயே அதிமுக அமைச்சர்களிடம் edappadi அவர்கள் ஆலோசனை நடத்த இருப்பதாகவும், அந்த ஆலோசனைக்கு பிறகு பொள்ளாச்சி ஜெயராமன் நீக்க அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.